ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan ஆடியோ நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan ஆடியோ நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. முந்தைய அத்தியாயங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அமேசான்ல கதை படிக்க நினைக்கிறவங்களுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கேளுங்க.
அத்தியாயம் நான்கு. மான்சி மெடிக்கல் ரிப்போர்ட் முழுவதையும் படித்து முடித்த விஜித் முகம் உணர்வுகள் எதையும் வெளிக்காட்டவில்லை. சலனமின்றி இருந்தவனின் முகத்திலிருந்து எதையும் கண்டு கொள்ள முடியாது ரவிதான் குழம்பி போனான். போலீஸ் எப்படி அங்க வந்தாங்க என்று விஜித் கேட்க, ஏசிபி சரவணன் திலகன் சாரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவ்வளவு ப்ரொடெக்ஷனையும் தாண்டி அவார்ட் ஃபங்க்ஷன்ல மான்சி காணாம போனதால நேரடியா உங்களை பத்தி தான் விசாரிச்சிருக்கார் என்று ரவி கூற விஜித் புருவங்கள் கேள்வியாக உயர்ந்தது. நீங்க என்னதான் வெளிப்படையா சினி ஃபீல்ட்ல இன்வால்வ் ஆகலைனாலும் உங்களை பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அண்ட் அவர் அன்அபிஷியலா அந்த பக்கம் மான்சியை தேட அனுப்பி வச்ச போலீஸ் ஜீப் அது. அதுல வந்த எஸ்ஐ அந்த அளவு விவரம் இல்லை. அதனாலதான் உங்களை உங்க கார் பத்தி எதுவும் விவரமா ஏசிபி கிட்ட சொல்லல என்று ரவி கூறியதும் விஜித் புலன்கள் சரவணனை நினைத்து இன்னும் கூர்மையானது. விரைவில் அவர் தன்னை நெருங்கிவிடக்கூடும் என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் அதற்கு முன் மான்சியை அவன் நெருங்க நினைத்தான். படத்துல மெலோடி பாட்டுக்கு மான்சியை புக் பண்ணிடு என்று விஜித் கூற, சார் அது கிட்டத்தட்ட ஐநூறு கோடி செலவுல எடுக்கிற ஹிஸ்டாரிக்கல் மூவி. அதுல ஒர்க் பண்ற எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்கணும்னு சொன்னதால பெஸ்ட் சிங்கர் புக் பண்ணியிருக்கோம் என்று ரவி கூற, சொன்னதை மட்டும் செய் ரவி. மான்சி பாடினாலும் நல்லாதான் இருக்கும். அவளோட கடைசி பாட்டு என் படத்துல பாடினதா இருக்கட்டுமே என்று வில்லத்தனமாக கூறி சிரிக்க ரவியால் தலையாட்ட மட்டுமே முடிந்தது. ரவி வெளியேறியதும் விஜித் கைகள் புத்தகத்தை எடுத்து அதில் once may smile and smile and be a villain என்ற ஷேக்ஸ்பியரின் வரிகளின் கீழ் அடிக்கோடிட்டது. முறைச்சு பார்த்து அடிக்கிறத விட சிரிச்சுக்கிட்டே அடிச்சா நிச்சயம் ரொம்ப வலிக்கும் ஏந்திழையாள். அன்னைக்கு அவார்ட் வாங்கும்போது என்ன சொன்ன? என் கூடவே எல்லா நேரமும் இருக்கிற என் அம்மா, அப்பா, அப்புறம் பாட்டு, இதை தவிர வேற எதுவும் எனக்கு பிடிக்காது. இந்த மூணு இல்லாம என்னால மூச்சு கூட விட முடியாதுன்னு சோ முடிவு பண்ணிட்டேன். உனக்கு பிடிச்சதை பறிச்சுட்டா உனக்கு மூச்சு கொடுத்தவங்களுக்கும் மூச்சு அதுவா நின்னுடும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கஷ்டப்படுறத பார்த்தா கூட எனக்கு சந்தோஷமா தான் இருக்கும் என்று கூறி சிரித்து கொண்டார்.
அப்பா, நீங்களாவது அம்மா கிட்ட சொல்லுங்க, என்னால அங்க பாட போக முடியாது என்று மான்சி தந்தையிடம் செல்லம் கொஞ்ச அவருக்கு மகள் பயம் புரிந்தாலும் அவள் கூறுவதை ஏற்க முடியவில்லை. யாருக்காகவோ பயந்து தன் மகளின் திறமையை முடக்கி வைப்பதில் வெண்பா திலகன் இருவருக்கும் விருப்பமில்லை. மான்சி, நீ பாடுற அவ்வளவுதான், இதுக்கு மேல ஆர்கியூ பண்ணாத. அம்மா வேலையை ரிசைன் பண்ண போறேன். இனி நீ எங்க போனாலும் உன் கூடவே இருப்பேன். அண்ட் வெளியூர் போக வேண்டியது இருந்தா அப்பாவும் நம்ம கூட வருவாங்க. அப்புறம் சரவணன்னா உனக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணிட்டாரு என்று வெண்பா கூற மான்சிக்கு மனதே சரியில்லை. தாய்க்கு ஆசிரியர் பணி எவ்வளவு பிடிக்கும் என்பதை உடனிருந்து பார்த்தவளாயிற்றே. தனக்காக தாயின் கனவு கலைவதை அவளால் ஏற்க முடியவில்லை. தான் நினைத்ததை மான்சி அப்படியே கூற வெண்பா சிரித்துக் கொண்டார். மான்குட்டி, அம்மா இருபது வருஷம் எனக்கு பிடிச்ச வேலையை மன நிறைவோட செஞ்சுட்டேன். எனக்கு அது போதும். இனி நான் என் பொண்ணுக்கு முழு நேர டீச்சரா மாற போறேன் என்று வெண்பா கூறும்போது அவர் முகத்தில் வலி தெரிகின்றதா என்று மகள் பார்த்து கொண்டிருந்தாள். மகளின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவர், மான்சி, நீதான் என் ஒட்டுமொத்த சந்தோஷம். சோ உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன் என்றவர் வார்த்தையில் சிறிதும் பொய்யில்லை. அடுத்து வந்த நாட்களில் மான்சி விஜித் நிறுவனம் முதல் முறை நேரடியாக தயாரிக்கப் போகும் படத்தில் பாடுவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். சரித்திரப்படம் என்பதால் பாடல்களின் வார்த்தைகள் கண்ணியமாகவே இருக்க பாடுவதில் அவளுக்கு சிரமம் எதுவும் இருக்கவில்லை. முதல் நாள் அவள் பாடும்போது தவறும் இடத்தில் கூட இசையமைப்பாளர் மிக பொறுமையுடனே சொல்லிக் கொடுத்தார். முந்தைய படங்களில் பாடியது போல் அல்லாமல் இப்படத்தில் முதல் பாடலை முழு மன நிறைவுடனே பாடி முடித்தாள். பாடி முடித்து கிளம்பும் நேரம் ஓடி வந்த ஒருவர், ஒரு நிமிஷம் எல்லாரும் இருங்க, நம்ம படத்தோட ப்ரொடியூசர் வரார் என்று கூற அனைவரும் அவர்கள் இடம் விட்டு நகரவில்லை. தன் பாதுகாவலர்கள் நடுவே கம்பீரமாக நடந்து வந்த விஜித் ஏகலைவனை பார்த்ததும் மான்சியின் விழிகள் வியப்பில் விரிந்தது. இருளில் கண்டவனை இன்று வெளிச்சத்தில் பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்தாலும் அவனை விட்டு பார்வையை விலக்க முடியவில்லை. மகள் மீது மட்டும் எப்போதும் கவனம் வைத்திருக்கும் வெண்பா அசைவற்று நின்ற மகளை பற்றி உழுக்க அதில் சுய உணர்வு பெற்றவள் தாயிடம் பார்வையால் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். மகள் ஒரு ஆணை இவ்வளவு நேரம் பார்த்தது அவள் வயதுக்குரிய குணம் என்றாலும் வெண்பாவிற்கு சற்று சங்கடமாகவே இருந்தது. ஹாய் என்று அனைவரையும் பொதுவாக பார்த்து கூறியவன் நடுநாயகமாக போட்டிருந்த இருக்கையில் விஜித் அமர்ந்து கொள்ள இசையமைப்பாளர் அவனிடம் பேச ஆரம்பித்தார். சிறிது நேரத்திற்கு பின் மான்சியை காட்டி அவர் ஏதோ கூற விஜித்தின் தலை மறுப்பாக அசைந்தது. அவனை மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தவளுக்கு அவன் மறுப்பான தலையசைவு பயத்தை கொடுத்தது.
மான்சி, நீ பாடின பாட்டை திரும்ப ஒரு தடவை முழுசா பாடிக்காட்டு, அப்போதான் நம்ம ப்ரொடியூசருக்கு உன் திறமை மேல நம்பிக்கை வரும் என்று கூற சரி என்று மான்சி ஏற்றுக்கொண்டு பாடுவதற்கு தயாரானாள். மான்சி பாட வந்து விட்டாலும் பாடல் வரிகளை நினைத்தே படபடப்பாக உணர்ந்தாள். ஏனெனில் காதல் கொண்ட பெண்ணவள் தன் மனதை கவர்ந்த தலைவனிடம் தன் காதலை மறைபொருளாக உணர்த்தும்படியாகவே பாடல் வரிகள் இருந்தது. அவற்றையெல்லாம் விஜித் முகத்தை பார்த்து கொண்டு எப்படி பாடுவது என்று தயக்கம் கொள்ள வெண்பா விஜித்திற்கு பின் வந்து நின்றார். தாயை கண்டதும் அவள் தயக்கங்கள் அனைத்தும் மறைந்து போனது. பாடல் வரிகள் ஆரம்பிக்கும் வரை தாயின் மீதே நிலைத்திருந்த கண்கள் தானாகவே தன்னை மட்டும் பார்த்திருந்தவன் மீது திரும்பியது. மான்சியின் குரலில் காதல் ததும்பும் பாடலை கேட்டுக்கொண்டிருந்தவன் முகத்தில் உணர்வுகள் எதுவும் வெளிப்படவில்லை என்றாலும் மனது செய்ய வேண்டியதை கணக்கிட்டு கொண்டுதான் இருந்தது. மான்சி பாடி முடிக்கும் வரை அந்த இடமே அப்படி ஒரு அமைதியில் நிறைந்திருக்க, பாடல் முடிந்த அடுத்த நொடி அனைவரின் கரகொலி காதை நிறைத்தது. விஜித் தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டதும் அனைவரும் கைத்தட்டுவதை நிறுத்திவிட்டு அடுத்து அவன் என்ன சொல்வானோ என்று பார்த்து கொண்டிருந்தனர். ஹம் ஓகே, பட் ஏந்திழையால் பாடும்போது ஒரு இடத்துல சின்ன தடுமாற்றம் இருந்துச்சே என்று யோசிப்பது போல விரல்களை நெற்றியில் தேய்த்து கொண்டு கூறினான். விஜய் கூறிய தடுமாற்றத்தை மான்சியும் உணர்ந்திருந்தாள். பாடிக்கொண்டிருக்கும் போது மான்சியின் விழிகள் விஜித் விழிகளுடன் கலந்த ஒரு நொடி அவளுக்கே பாடல் வரி மறந்து அவன் மட்டுமே நினைவில் நின்றான். மீண்டும் தாயை பார்த்து தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு சரியாக பாட ஆரம்பித்தாள். இவை அனைத்தும் இரு நொடி தடுமாற்றம் என்றாலும் அது விஜித் மற்றும் இசையமைப்பாளர் இருவரும் கவனித்துக் கொண்டனர். நானும் கவனிச்சேன் சார், பட் இதுவும் கூட நல்லாதான் இருக்கும். ஹீரோயின் பாடும்போது ஹீரோ கண்ணசைக்க அதுல ஹீரோயின் வெக்கப்பட்டு தடுமாறி பின் பாடுற மாதிரி சீன் டைரக்டர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு இந்த டூ செகண்ட் கேப் பர்ஃபெக்டா இருக்கும் என்று இசையமைப்பாளர் விளக்கம் கொடுத்தார். வெட்கத்துல வர தடுமாற்றமா? அப்போ ஓகே ம் என்று மான்சியை பார்த்து கூறிவிட்டு செல்ல அவளோ அதற்கு எப்படி எதிர்வினையாற்றுவது என தெரியாது நின்றாள். வீட்டிற்கு வந்த பின் கூட அவள் சிந்தனை முழுவதும் விஜித் ஏகலைவன் மட்டுமே. அவனிடம் தனக்கு தோன்றுவது என்ன மாதிரியான உணர்வு என்று கூட அவளால் பிரித்தறிய முடியவில்லை. அனைத்திற்கும் தாயின் உதவியை நாடுபவளுக்கு இதை அவரிடம் சொல்லவே தடுமாற்றமாக இருந்தது. தான் கூறுவதை தாய் எப்படி எடுத்துக்கொள்வாரோ என்ற பயம் அவள் மனதை நிறைத்திருந்தது. மான்குட்டி, உனக்கு அம்மா கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று கேட்க அவளோ தடுமாறும் மனதை இழுத்து பிடிக்க வழி தெரியாது தாயை அணைத்துக் கொண்டாள். நான் தப்பு பண்றேனம்மா என்று காரணத்தை கூறாமலே கேட்க, என் மான்குட்டி தப்புன்னு தெரிஞ்சா அதை செய்ய மாட்டா என்று மகள் கூறாமல் விட்டதை புரிந்து கொண்டு அதற்கு பதில் கூறினார்.
மான்குட்டி, அம்மா உங்ககிட்ட ஒரு நல்ல தோழியா தானே நடந்துக்க நினைக்கிறேன். அதனால நீ நினைக்கிறத தயங்காம சொல்லலாம் என்று பரிவுடன் மகளின் தலையை தடவி கொடுத்தார். அம்மாவின் அன்பில் முழுதாய் கரைந்தவள் அவர் தோளில் சாய்ந்து கொண்டு விஜித்தை சந்தித்ததை பற்றி கூறி இன்றைய தடுமாற்றத்தையும் கூறினாள். எனக்கு அவரை இன்னைக்கு பார்த்ததும் வந்த ஃபீலிங்க எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா. பட் எனக்கு அது பிடிச்சிருந்தது, அதே நேரம் பயமாவும் இருந்துச்சு என்று மனதை மறைக்காமல் கூறினாள். நம்பிக்கை இருக்கிற இடத்துல பயம் வராது மான்குட்டி. நீ பயப்படுறனா அதுக்கான காரணத்தை முதல்ல யோசி. இதை தவிர வேற எதையும் நான் சொல்ல விரும்பல. உனக்கான முடிவுகளை நீயே எடுக்கிறது தான் சரி வரும் என்று கூறிவிட்டு சென்றார். அன்னை கூறிவிட்டு சென்ற செய்தி மான்சியின் மனதை சரியாக சென்று தாக்கியது. அவளின் பிடித்தம் அதற்கு அடுத்த கட்டத்திற்கு செல்ல வாய்ப்பில்லாத போது அது தவறு என்று மூளை எடுத்து கூற அதை அவள் மனதும் ஏற்றுக்கொள்ள தயாராகியது. காதல் என்னும் விதை மகளின் மனதில் விழும் முன்னே வெண்பா அதை தடுத்து விட்டார். மகளின் பிடித்தம் அத்தோடு நின்று விடாது என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் எட்டாத உயரத்தில் இருப்பவனை பற்றி கனவு காண்பது கூட தவறுதான் என்று மகளுக்கு உணர்த்திவிட நினைத்தார். நினைப்பது மட்டும் நடந்துவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்பது இருக்காதே. இவர்களின் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டவன் ஒருவன் இருக்கின்றானே. தனது அறைக்கு வந்த மான்சி தன் உடைமைகளுக்கு நடுவே இருந்த பொருளை மெல்ல எடுத்து சில நிமிடம் ரசித்து பார்த்தாள். Vijith Ekalaivan, M D of Vijith group of companies என்று எழுதியிருந்தது. அன்று விஜித் மான்சிக்கு உதவிய போது அவனின் காரில் இருந்த விசிட்டிங் கார்டை எதற்காக என்று காரணம் அறியாமல் எடுத்து பத்திரப்படுத்திக் கொண்டாள். அதிலிருந்து எண்ணிற்கு அழைத்து தனக்கு உதவியதற்கு ஒரு நன்றியாவது சொல்ல வேண்டும் என்று ஆயிரம் முறையாவது எடுத்து பார்த்துவிட்டு வைத்திருப்பாள். என்று தாய் கூறியதை கேட்ட பின் இனியும் இது தன்னிடம் இருக்கக்கூடாது என்று நினைத்தவள் கிழித்து குப்பை தொட்டியில் வீசியிருந்தாள். அட்டையை கிழிக்க முடிந்தவளால் அதிலிருந்து அவனது தொலைபேசி எண்ணை மனதிலிருந்து அழிக்க முடியவில்லை. ஆசைக்கும் நிதர்சனத்திற்கும் இடையே போராடி கொண்டிருந்தவளின் சிந்தனையை அவளது அலைபேசியின் சப்தம் கலைத்தது. திரையில் தெரிந்த எண்ணை பார்த்ததும் அவளது மனது பந்தய குதிரையை விட வேகமாக குதித்து ஓடத் தொடங்கியது. முழுவதும் அழைத்து ஓய்ந்த அலைபேசியை பார்த்தவளுக்கு அந்த எண்ணிற்கு மீண்டும் அழைக்கும் தைரியம் இல்லை. நடுங்கும் கரங்களினால் அலைபேசி நழுவி விடாமல் இருக்க இறுக பற்றி இருக்க அது மீண்டும் அவளுக்காக இசைத்தது. இந்த முறை அழைத்தவனை காத்திருக்க செய்யாமல் உடனே அழைப்பை ஏற்று காதில் வைத்தாள். அழைப்பது விஜித் ஏகலைவன் என்று தெரிந்தே ஏற்றவளுக்கு அவனிடம் பேசும் தைரியம் இல்லை. அவளின் மௌனத்தில் சில வினாடி மட்டும் பொறுமை காத்தவன் பிஸியா என்று கேட்க அவன் குரல் மனதின் அடிநாதத்தை மீண்டும் மீட்டும் இசையாக தழுவிச் சென்றது. ஏந்திழையாள் பிஸியா என்று மீண்டும் அவனுக்கே உரிய அழுத்தமான குரலில் கேட்க ம்ஹும் என்று பதில் மட்டும் வந்தது. ஏகலைவனுக்கு ஏந்திழையால பார்க்கணும் என்று கூற காரணமின்றி அவள் கண்களில் கண்ணீர் கசிந்தது. அம்மாக்கு பிடிக்காது என்று கூறும் முன் அவள் குரல் வளையை யாரோ நெருக்கி பிடிப்பது போல வலியை உணர்ந்தாள். ஓகே என்று கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டான். அழைப்பு துண்டிக்கப்பட்டதும் அப்படி ஒரு அழுகை மான்சியிடம். நெஞ்சை பிடித்து கொண்டு கதறி அழுதவளின் சத்தத்தில் பெற்றவர்கள் பதறி அடித்துக் கொண்டு அவள் அறைக்குள் வந்தனர். மான்குட்டி, என்ன ஆச்சு? எதுக்காக இப்படி அழுற? சொல்லுமா என்று வெண்பா பதற காரணத்தை கூற முடியாது தாயை இறுக்கி அணைத்து கொண்டவள் மகளின் கையில் இருந்த அலைபேசியும் அவள் கிழித்து எறிந்திருந்த அட்டையுமே அவருக்கான பதிலை தந்தது. அத்தியாயம் ஐந்து. அடுத்த நாள் விடியும் வரை வெண்பா திலகன் தம்பதியரிடம் பெரிதாக பேச்சு இல்லை. ஆசை மகள் இரண்டு முறை மட்டும், அதுவும் வெகு சில நிமிடங்கள் சந்தித்த ஒருவனுக்கு மனதில் இடமளித்திருக்க கூடும் என்று நம்ப முடியவில்லை. அவளின் வேதனை எதனால் என்று தெரிந்தாலும் அவர்களால் ஒன்றுமில்லை என்று வார்த்தையால் கூட சமாதானம் சொல்ல முடியவில்லை. நான் வேணும்னா டாக்டர் தருண்கிட்ட பேசிட்டுமா என்று திலகன் கேட்க, பேசியாகணுமே, அவங்கள ரொம்ப நாள் காத்திருக்க வைக்கிறது நல்லதில்ல. வருண் நல்ல பையன், அவனை பத்தி மான்சி கிட்ட அவார்ட் ஃபங்க்ஷன் முன்னவே பேசி இருக்கணும். நீங்க வருண் அப்பா அம்மாட்ட பேசுங்க என்று வெண்பா பதிலளிக்க அதை கேட்டுக்கொண்டிருந்த மான்சி அழுகையை அடக்கிக் கொண்டு தனது அறைக்கு ஓடிச் சென்றாள். தனக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் தருண் குடும்பத்தை மான்சிக்கு நன்கு தெரியும். அதிலும் அவரது மகன் வருணை சில வருடங்களாக நல்ல பழக்கம். ஆனாலும் வருண் விருப்பத்தில் சில மாதங்களுக்கு முன் ஆரம்பித்த இந்த திருமண பேச்சு அவளுக்கு தெரியாது. வெண்பாவும் மகளுக்கு பாடலில் இருந்து கவனம் சிதறக்கூடாது என்று அப்போதைக்கு தெரியப்படுத்தியிருக்கவில்லை. அவார்ட் விழா முடிந்த அன்று இரவு உணவின் போது பேச வேண்டும் என்று நினைத்திருந்தார். ஆனால் விதியோ மொத்தமாக அனைத்தையும் மாற்றிவிட்டது. எதனால் தனக்கு ஏகலைவனை பிடித்தது என்று மான்சியால் உறுதியாக கூற முடியவில்லை. பல மணி நேரம் காட்டிற்குள் தனித்து நின்றவளுக்கு அவனிடம் கிடைத்த உதவியும் அவன் கண்ணியமான நடத்தையுமே ஒருவித பாதுகாப்புணர்வை தந்தது. அதுவே அவன் பக்கம் இவள் மனம் சாய வைத்தது. இப்போது நினைத்து பார்க்கையில் இது ஒரு காரணமா என்று தோன்றினாலும் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருப்பவனை வெளியேற்றும் வழி தெரியவில்லை. ஏகலைவன் தன் வாழ்வில் இல்லை என்றாலும் தன்னால் வருணை திருமணம் செய்ய முடியாது என்று பெற்றோரிடம் கூறிவிட வேண்டும் என்பதில் மட்டும் உறுதியாக இருந்தாள். இன்னும் சற்று நேரத்தில் அதே இடத்தில் இருந்திருந்தாலே வருண் சம்பந்தம் வேண்டாம் என்று வெண்பா கூறியிருந்தது அவளுக்கு கேட்டிருக்கும்.
விஜித் ஏகலைவனை மகள் விரும்புவது புரிந்தாலும் அது நடக்காத விஷயம் என்று உறுதியாக நம்பியவர்கள் மகள் மனம் மாற அவகாசத்தை தர நினைத்தனர். பெற்றோர் பேசியதை தவறாக புரிந்து கொண்டு அவள் மனது தவித்துக் கொண்டிருக்கும் நேரம் அலைபேசியில் குறுஞ்செய்தி வந்ததற்கான ஓசை கேட்டது. எடுத்து பார்க்க செய்தி வந்தது வருண் எண்ணிலிருந்து. Hi Mansi, I am so happy. நாங்க இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரோம். Wait for my presence my angel என்று அனுப்பியிருந்தான். பெற்றோர் பேசியதையும் வருண் குறுஞ்செய்தியையும் சேர்த்து குழப்பிக் கொண்டவள் பின்விளைவு எதையும் யோசிக்காமல் விஜித் எண்ணிற்கு அழைத்து விட்டாள். ஏந்திழையாள் மனதில் இந்த ஏகலைவன் இருப்பது அவளின் வார்த்தையின்றி புரிந்து கொண்டவன் இனி அவளாக தன்னிடம் வர வேண்டும் என்று உறுதி கொண்டான். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவன் எண்ணத்தின் நாயகியை அழைத்து விட்டாள். இகழ்ச்சியில் விளைந்த இதழ்கள் அவனது மனதை அப்பட்டமாக காட்டியது. அழைப்பு முடியும் வேளையில் அதை ஏற்றவன் மௌனம் சாதித்தான். விஜித் அழைப்பை ஏற்றதும் அவளிடம் அழுகையுடன் கூடிய கேவல் மட்டுமே வந்தது. நேற்று தான் அழைத்து சந்திக்க கேட்டபோது தாய்க்கு பிடிக்காது என்ற மான்சியின் மீது கோபத்தின் உச்சியில் இருந்தவனுக்கு அவளது அழுகையுடன் கூடிய கேவல் நிம்மதியை தந்தது. துணிந்து அழைத்தவளின் துணிச்சல் அவன் மௌனத்தில் கரைந்து போனது. நிமிடங்கள் கடந்து பின்னும் பேசாமல் இருப்பவனிடம் என்ன பேசுவது என்று விழித்தவளுக்கு அவளது குரலும் மேலே எழும்பாமல் சதி செய்தது. டாக்டர் அங்கிள் ஃபேமிலி வராங்க, நான் என்ன செய்ய என்று கூறும் முன் மனதிற்குள் நொறுங்கிவிட்டாள். ஏகலைவனிடம் பேசும் போதுதான் அவனுக்கு தன்னை பிடிக்குமா என்று கூட தெரியாது பேசும் தன் மடத்தனத்தை உணர்ந்து கொண்டாள். சாரி, நான் தெரியாம எனக்கு என்று வார்த்தைகளை கோர்க்க முடியாமல் திணறியவள் அழைப்பை துண்டித்தாள். மான்சி அழைப்பை துண்டித்ததும் செல்போன் திரையை பார்த்து கொண்டிருந்தவன் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் எழுந்தது. உடனே ரவிக்கு அழைத்து, டாக்டர் அங்கிள் ஃபேமிலி யாரு என்று மொட்டையாக கேட்க, அது யாரு என்று குழம்பியவன் பின் மான்சியை பற்றியதாக இருக்கக்கூடும் என்று எண்ணிக்கொண்டான். அது மான்சி மேம்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர் தருண் ஃபேமிலின்னு நினைக்கிறேன் என்று பதிலளிக்க, டாக்டர் தருணுக்கு பையன் இருக்கா என்றவனுக்கு இருக்கக்கூடாது என்ற எண்ணம் பிறந்தது. எஸ் சார், அவருக்கு வருண் அண்ட் அருண் ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் என்று கூற பதிலின்றி அழைப்பை துண்டித்து விட்டான். குளித்து தயாராகியவன் உடன் வர தயாராக நின்ற காவலர்களையும் மறுத்துவிட்டு தனியே மான்சியின் இல்லம் நோக்கி புறப்பட்டான்.
மான்சி, சாப்பிடவா என்று அன்னை அழைத்த பின்னே தான் செய்த செயலின் வீரியம் புரிந்தது. தடதடக்கும் மனதுடன் வெளியே வந்தவளுக்கு பெற்றவர்களை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. தட்டில் இருந்த உணவில் கை வைத்திருந்தவளுக்கு அதை உண்ண வேண்டும் என்று கூட தோன்றவில்லை. மான்சி, சாப்பிடு. அப்பா அம்மா உனக்கு கஷ்டம் தர எதையும் செய்ய மாட்டோம். எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், இப்ப சாப்பிடு என்று கூற வருண் பற்றி பேசப்போவதாக நினைத்தவளுக்கு உணவு தொண்டைக்குள் செல்லாமல் சதி செய்தது. ஒரு வழியாக பெயருக்கு சாப்பிட்டு முடித்தவர்கள் ஹாலில் அமர்ந்திருக்க யார் முதலில் பேச்சை ஆரம்பிப்பது என்று அமைதியாக இருந்தனர். மூவரும் ஒருவர் மற்றவர் முகம் பார்த்திருக்க யாரும் எதிர்பாரா வகையில் விஜித் ஏகலைவன் வந்து நின்றான். அவன் இப்படி வந்து நிற்பான் என்று தெரியாத இருவரும் அதிர்ந்தனர். அதில் மான்சி மட்டுமே நிம்மதியடைந்தாள். சார், நான் தடுத்து இவர் கேட்காம உள்ள வந்துட்டார் என்று வாயிற்காவலன் கூற, சார் தெரிஞ்சவர் தான் ராமு, நீங்க போங்க என்று திலகன் அனுப்பி வைத்தார். வாங்க மிஸ்டர் விஜித் ஏகலைவன், உட்காருங்க என்று வந்தவனை சம்பிரதாயமாக வரவேற்ற திலகன் மனைவியை பார்த்து கண்காட்ட அவரும் தேநீர் தயாரிக்க சமையலறை நோக்கி நகர அடியெடுத்து வைக்கும் முன் விஜித் குரல் தடுத்து நிறுத்தியது. ஒரு நிமிஷம் மிஸ்ஸஸ் வெண்பா, நான் கொஞ்சம் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும். அப்புறம் காஃபி டீ என்று அவன் வாய் கூறினாலும் பார்வை முழுவதும் மான்சி மீது மட்டும்தான். மான்சி, உள்ள போ என்று திலகன் மகளை உள்ளே அனுப்ப நினைக்க, நான் பேச போறதே ஏந்திழையாள் பத்தி தான், அதனால அவளும் இருக்கட்டும் என்று கூற என்ன வரப்போகின்றதோ என்று பீதி மூவரிடமும். வெல், சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கு வர. I want to marry ஏந்திழையாள் என்று நேரடியாக கேட்டுவிட ஆயிரம் மத்தாப்புக்கள் பெண்ணவள் மனதில். ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா என்ற திலகனுக்கு விஜித்தின் திடீர் வருகை சந்தேகத்தை கொடுத்தது. பணத்தில் சமுதாய அந்தஸ்தில் எட்டாத உயரத்தில் இருப்பவன் தங்கள் வீட்டில் பெண் கேட்பது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்லவே. என்ன கேட்டா என்றவன் திலகனின் கேள்வி புரியாதது போல பாவனை செய்ய, நான் என்ன கேட்கிறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். திடீர்னு வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கேட்கறது ஏன்னு நான் கேட்டேன் என்றவருக்கு விஜித்தின் தோரணை சற்று எரிச்சலாகவே இருந்தது. பிடிச்சிருக்கு பொண்ணு கேட்கிற, இதை தவிர சொல்ல எதுவும் இல்லை என்று அசட்டையாக தோளை குலுக்கியபடி சொல்ல திலகனுக்கு பொறுமை பறக்கும் தருணத்தில் இருந்தது. கணவனின் கரத்தை பற்றிய வெண்பா மகளை காணும்படி பார்வையால் கெஞ்ச அவரும் தன் கவனத்தை மகள் பக்கம் திருப்பினார். பெற்றோர் விஜித்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்ற ஏக்கம் அவள் முகத்தில் ஏகத்துக்கும் நிரம்பி வழிந்தது. அடுத்து கேட்க தோன்றிய கேள்விகள் அனைத்தும் மகள் முகத்தில் தெரிந்த ஏக்கத்தில் தொண்டைக்குள்ளேயே அடக்கிக் கொண்டார். சரி, உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தா அவங்கள பார்த்து பேசணும் என்று மறைமுகமாக திருமண பேச்சை ஆரம்பித்து வைத்தார். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அவங்களும் ஸ்ட்ரோக் வந்ததுல நடமாட்டம் இல்லாம இருக்காங்க. நீங்க எது பேசுறதுனாலும் என்கிட்ட தான் பேசணும். என்ன பேசணும்னு யோசிக்க டைம் தேவைப்பட்டா டேக் your time, இது என் கார்டு என்று தன் கார்டு ஒன்றை டீப்பாய் மீது வைத்தவன் எழுந்து கொண்டான். விஜித் எழுந்ததும் அவன் புறப்பட போவதை உணர்ந்து மூவரும் எழுந்து கொள்ள, பார்க்கலாம் என்று பொதுவாக கூறியவன் மான்சியிடம் சிறு தலையசைப்பை கொடுத்துவிட்டு வெளியேறினான். மான்குட்டி, அப்பா கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம தகுதிக்கு மீறின இடம், பின்னாடி வருத்தப்படக்கூடாது பாரு என்று கூறி அலைபேசியை எடுத்துக்கொண்டு தனதறைக்கு சென்றார். உனக்கு விருப்பம் இல்லாத எதையும் நாங்க செய்ய மாட்டோம். அதே மாதிரி எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிய வந்தா அதை நீ ஏத்துக்கணும் என்று கணவரை பின்தொடர்ந்தார். பெற்றவர்கள் இருவரும் பேசிவிட்டு சென்றதில் உள்ள நியாயம் புரிய விஜித் விட்டு சென்ற கார்டை தவிப்புடன் பார்த்துவிட்டு தனதறைக்கு வந்தாள். அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று எல்லா தெய்வங்களிடமும் வேண்டுதல் வைக்க ஆரம்பித்தாள். என்ன செய்யலாம் என்று வெண்பா கேட்க, சரவணன் கிட்ட பேசியிருக்க, அவன் சொல்லட்டும், அதுவரை எந்த முடிவுக்கும் வர வேண்டாம் என்று திலகன் கூற வெண்பாவிற்கு மகள் முகமே கண்முன் வந்தது. அன்று மாலை சரவணன் நேரில் வருவதாக தகவல் தெரிவிக்க அவருக்காக அனைவரும் காத்திருந்தனர். சொன்ன நேரத்தில் அவரும் வந்துவிட அனைவரும் அவர் சொல்லப் போவதை கேட்க காத்திருந்தனர். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல திலகன். கேரக்டர் வைஸ் பார்த்தா விஜித் ரொம்ப நல்லவர். இவ்வளவு சொத்து இருந்தும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. பட் அவர் வயசு, அப்புறம் பிஸ்னஸ்ல அவர் ஆட்டிடியூட், அதான் யோசிக்க வேண்டியது. தென் மான்சி விஷயத்துல அவர் மேலேயே எனக்கு சின்ன டவுட் இருக்கு என்று சரவணன் கூற மூவரிடமும் மௌனம் மட்டுமே. பெட்டர் இதை பத்தி நாம அவர்கிட்ட நேர்லயே பேசிடலாம் என்று கூற திலகனும் ஏற்றுக்கொண்டார்.